Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே தனித்துவமான நமது பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு ஆதரவு தந்து நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலான் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா Thulam rasi palan வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கை உயர்வு காத்திருக்க நண்பர்களே. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா, எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்காங்கிற விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். என்னங்க கிழமையை மாற்றி சொல்றீங்க, இன்னைக்கு புதன்கிழமைன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து யோசிக்கலாம். ஏன்னா நமது வீடியோ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ புதன்கிழமையே வியாழக்கிழமை rasi palangal வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கான லிங்க் வந்து மேலே ஐ பட்டன் நான் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் நடராஜர் வழிபாடு இன்னைக்கு நிறைய கோயில்கள் நடக்கும். ஸோ நீங்க முடிந்த அளவுக்கு போயிட்டு கலந்துக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நடராஜர் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சூரியன், புதன், குரு, ராகு ஆகிய நான்கு கிரகங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குங்க. மேலும் இந்த எல்லா கிரகங்களும் சேர்ந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது. அதாவது ஏழாம் இடத்துல லாபஸ்தானாதிபதியும் உச்சமடைந்து காணப்படுகிறார். அவரும் ராசியை பார்க்கிறார். இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. கலை சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில நீங்க அவசரப்படக்கூடாது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ் வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஆனா உணர்ச்சிகரமான சில பிரச்சனைகளால உங்க உறவுல பாதிப்புகள் வரலாம். எனவே பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அமைதியாக இருந்து விடுவது நல்லது, அல்லது உட்கார்ந்து அமர்ந்து பேச முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேவிங்ஸ் செய்யறதுல கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படலாம். சில செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல அபரிமிதமான வளர்ச்சிகள் இன்றைய தினம் காணப்படுது நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சி உங்க வியாபாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. சில்லறை வியாபாரம், மொத்த வியாபாரம் என எல்லாமே இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமைத்து தரும். வியாபாரம் நல்ல வகையில் நடக்கும் நண்பர்களே. பண வரவுகள் அதன் மூலமாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய உறவினர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தந்து உங்களுடைய சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திடீர்னு உறவினர்கள் வர்றதுனால உங்களுடைய வேலைகளும் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரித்துக் கொள்ள உங்களது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய சின்ன சின்ன பொய்களை நீங்கள் அடையாளம் கண்டு நீங்கள் வருத்தப்படாமல் நிலைமையை சமாளிக்க உட்கார்ந்து பேசுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன பொய் உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக உங்களது சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். கலை சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். கலைஞர்களுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உங்க வீட்டுல சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது சாதகமாக முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் மூலமாக உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது உங்களுக்கு நல்ல வகையிலே அமையுங்க. இன்றைய தினம் நிர்வாகம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்க உங்க முழுமையான டேலண்ட்டை வெளிப்படுத்துவதற்கான நல்ல சூழ்நிலைகள் அமையும். எனவே யாரெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான துறையில் இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், பயன்படுத்திக்கங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்பதற்கான முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். எனவே மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்ல சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகலாம். குறிப்பாக பல்வலி அல்லது வயிற்று வலி உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தலாங்க. அந்த மாதிரி சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது நீங்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று அதை சரி செய்திடுங்கள். மற்றபடி இந்த தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்க நண்பர்களே. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், அது பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தராது.
இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமை தேவைங்க. இன்றைய தினம் நீங்கள் உட்கார்ந்து பேசி உங்களது பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உணர்ச்சிகரமான சில முடிவுகள் எடுக்கும் பொழுது தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படுவது நல்லது. மற்றபடி அலுவலக பணிகள் சூப்பராக இருக்கும். வியாபாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு அமைதியான சூழல் இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அது நண்பர்கள் மூலமாக தாராளமாக கிடைக்கும். எனவே நண்பர்களுடன் உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். அவர்களுடன் நேரத்தை செலவிட முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். தயங்காமல் உங்களது உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கலைஞர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. எனவே கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்ல சொல்லலாம் நண்பர்களே. உதவிகள் கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம். இன்றைய தினம் உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படும். அதிலும் நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய டேலண்ட் உங்க திறமைகள் மூலமாக அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. அதற்கான நல்ல சூழ்நிலை இருக்கும். அதை பயன்படுத்தி நீங்க உங்க திறமைகளை காட்டுங்க. நல்ல மாற்றங்கள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நட்புகள் மேம்படும் நாளுங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப பெரிய வாய்ப்புகள் உயர்கல்விக்காக கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். உங்களுடைய சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இத்தனை நாளா நீங்க எந்த விதமான முயற்சி செய்தும் அது நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் முதற்கொண்டு அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சாதகமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய ஒரு நாள் என்று தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.